நான்காவது பலமுள்ளவனாக இருந்து ஓடு ஒன்றை தேடி இரவிடத்தில் அதற்காக ஒப்படைத்து உதவி தேடி விட்டால் ஒருபோதும் அந்த இடத்திலிருந்து பின்வாங்காமல் முன் செல்லுதல் ஐந்தாவது வாழ்வில் எது நடந்தாலும் நடக்கவில்லை என்றாலும் முயற்சி செய்தும் நடக்கவில்லை என்றாலும் அதனால் நடந்தது இதனால் நடந்தது என்று குறை கூறாமல் இறைவனுடைய நாட்டம் எனக்கு நலவு அதன் காரணமாக நடந்திருக்கிறது என்று நடந்தால் நன்றி கூறி நடக்கவில்லை என்றால் பொறுமையோடு அடுத்த கட்டத்திற்கு வாழ்வை நகர்த்துதல் என்று இறைத்து மக்கள் எடுத்துச் சொன்னார்கள்